பூதங்கள் தோறும் நின் பூதங்கள் தோறும் நின் ராயினின் நல்லாள் ராயினின் நல்லாள் போக்கிலன் வரவேலன் போக்கிலன் வரவேலன் என நினைப்புலவோர் என நினைப்புலவோர். கீதங்கள் பாடுதல் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லார் ஆடுதல் அல்லார் கேட்டறியோம் உன்னை கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திரு சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன்வந்து எங்கள் முன்வந்து ஏதங்கள் ஆறு தம்மை ஏதங்கள் ஆறு தம்மை ஆண்டருள் பூரியும் ஆண்டருள் பூரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாயினின் நல்லார் பூக்கிளன் வரவில்லன் என நினைப்புலவோர். பூதங்கள் தோறும் நின்றாயினின் நல்லார் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோ. கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லார் கேட்டறியோ முன்னை கண்டு அறிவாரை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன்வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே.
குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, சிந்தனைக்கு எட்டாதவனே, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களிலும் நீயே இருக்கிறாய். நீ எங்கும் போவதும் இல்லை, வருவதும் இல்லை. இவ்வாறு புலவர்கள் உன்னுடைய சிறப்பு இயல்புகளை கீதங்களால் பாடுகிறார்கள். பக்தர்கள் இந்த பெருமைகளை சொல்லி ஆடுகிறார்கள். இப்படி ஆடியவர்களும் உன்னை நேரில் பார்த்ததில்லை, உன் திருக்காட்சியை கண்டவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நீ எங்கள் முன்பாக வந்து எங்கள் பாவங்களையெல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும். அதற்காக உடனே துயில் நீங்கி எழுவாயாக என்பது பொருள். திருச்சிற்றம்பலம்.